Good morning. இன்னைக்கு என்ன நாள்?
அமாவாசைம்மா, Aadi Ammavasai.
ஓகே.
அதனால போய் காலையில் குளிச்சுட்டு வந்துட்டேன். என் பெரிய பொண்ணுக்கு முடியல, அதனால நான் செய்கிறேம்மா.
நான் கொஞ்சம் ரெக்கவர் ஆயிட்டேன்.
கொஞ்சம் ஓரளவுக்கு முடிஞ்சிச்சு.
ஓரளவுக்கு நின்று வீடியோ எடுக்கிற அளவுக்கு. இத்தனை நாள் என்னால் வீடியோவே எடுக்க முடியல நின்று கூட.
ஆமாம் ஆமாம்
என் தங்கச்சி தான் எடுத்தா. அதுவும் ஒன்று ரெண்டு எடுப்பா, ஒரு சிலது எடுக்க மாட்டா.
ஆமாம்.
இப்போ வந்து சாம்பாருக்கா?
சாம்பாருக்கு கொஞ்சம் வெங்காயம், பாதி வெங்காயம் பாதி தக்காளி, அப்புறம் வந்து அது மேலே போய் பூண்டு வச்சுக்கிட்டு போருமா. இந்த பாருமா, 4 பல்லு பூண்டு
அடுத்து
போட்டாச்சா. மஞ்சத்தூள் கொஞ்சம்,
சீரகம்.
மஞ்சத்தூள். என்னம்மா இதோட மூடி இதுவெல்லாம் காணும்.
அந்த ஸ்பூன் மிஸ் ஆயிடுச்சு மணி, போடு.
ஜீரகம் கொஞ்சம், அவ்வளோதான். பருப்பு பாதி வெங்காயம் பாதி தக்காளி 4 பல்லு பூண்டு கொஞ்சோண்டு ஜீரகம் மஞ்சத்தூள் இது வரைக்கும் போட்டு வேக வைக்கிறேன்.
எத்தனை விசில் விடுவ?
ஒரு 5 விசில் 6 விசில் விடுவேன்.
ஓகே.
கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல்
எப்பயும் போல அமாவாசைக்கு.
எப்பவும் போல அமாவாசைக்கு அதுதான். வாழைக்காய் கூட வாங்கி வறுக்கலாம். இருக்கு உருளைக்கிழங்கு, அதனால வாழைக்காய் வாங்கலை.
சரி, இதெல்லாம் நீ ரெடி பண்ண, அதுக்குள்ள நான் ஒரு குட்டி வேலை இருக்கு, நான் பண்ணிட்டு வந்துடுறேன்.
உளுந்து ஊற வச்சிட்டேன். சின்ன டம்ளரில், இந்த டம்ளரில் உளுந்து ஊற வச்சுருக்கேன்.
எத்தனை வடை வரும் இதுல?
அது வர ஒரு 6-7 வடை நம்ம தட்டத்தை பொறுத்துன்னு தான்.
எங்களுக்கு அந்த அளவுக்கு போதும்.
இது போகிறோம், இதுவே சாப்பிட மாட்டாங்க பசங்க.
கொஞ்சமா பாயாசம்.
கொஞ்சோண்டு பாயாசம் பண்ணிப்பேன், அவ்வளோதான். இன்னைக்கு என் வேலை தான்.
எங்க மம்மி தான் செய்ய போறாங்க. நான் நின்று வீடியோ எடுப்பேன், கொஞ்ச நேரம் போய் உட்காந்துட்டு வருவேன், ரெஸ்ட் எடுத்துட்டு வருவேன்.
இதெல்லாம் வேக வச்சிட்டியாம்மா பருப்புலாம்?
பருப்பு வேக வச்சிட்டேன், கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சிட்டேன், முருங்கைக்காய் அரிஞ்சு வச்சுட்டேன், வெங்காயம் நறுக்கி வச்சுட்டேன், தக்காளி பூண்டு கறிவேப்பிலை எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்.
எங்கே எங்கே கத்திரிக்காய், முருங்கைக்காய்.
இதை பருப்பு வேக வச்சு இதை வச்சுருக்கேன்.
எதுக்கு இவ்வளோ கருவேப்பிலை?
ரெண்டுத்துக்கு, உருளைக்கிழங்குக்கும் சாம்பாருக்கும்.
எதுக்கு? Okay okay.
இந்த பருப்பு வேக வச்சு கடைஞ்சதை ஊற்றி வச்சுருக்கேன்.
இது என்ன சட்டி?
அதில் தான் பருப்பு கடைஞ்சேன்.
சரி சரி,
எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன்.
போட்டியா? ஓகே. அடுத்தது
அடுத்தது பூண்டு போட போகிறேன்.
அக்கா வந்து குளியல் அறைக்கு சென்று விட்டது, அதனால நான் வந்திருக்கேன்.
ஆமாம் ஆமாம், இது
என் வேலையை வெட்டியெல்லாம் விட்டுட்டு நான் வந்திருக்கேன்.
வெங்காயம் போட போகிறேன்.
ஏன் இந்த வெங்காயம் மீட்டிட்ட?
அது வந்து தாளிப்பு.
சாம்பார் கூட தாளிப்ப?
ஆமாம், நான் கொஞ்சோண்டு தான் எண்ணெய் ஊற்றுவேன். அதுக்காக இந்த கறிவேப்பிலை போடுறேன் பாரு, கறிவேப்பிலை போட்டேன். உடனே தக்காளி போடுறேன் பாருங்க.
வெங்காயம் வதங்குறதுக்குள்ள போட்ட?
எல்லாமே போடணும். சாம்பாருக்கு வந்து எல்லாமே வதங்கக்கூடாது. வதங்கினா வந்து காரக்குழம்பு மாதிரி ஆகிடும்.
ஓஹோ,
ஒன்றும் பாதியமாக வதங்கணும். அப்போ தான் சாம்பார் சூப்பராக இருக்கும்.
Okay mother.
ஆமாம்
எனக்கு அக்கா சொல்லி கொடுத்துட்டே இருக்கும், நான் அப்படியே கையோட செஞ்சுக்கிட்டே இருப்பேன்.
ஆமாம் ஆமாம், அதே தான், இவ்வளோதான்.
அப்படிதான் எனக்கு பழகுச்சு. என்னோட குருநாதர் வந்து எனக்கு அக்கா, அக்கா குருநாதர் வந்து அம்மா குட்டி.
ஆமாம், இங்க பாரு, ஒன்று
புளி புளி ஊற வச்சிட்டியா?
நான் ஊற வச்சுருந்தேன் காட்டுறேன்.
எங்க
இந்த ஊற வைக்கிறது பாரு. இந்த மாதிரி வதங்கின உடனே கத்திரிக்காய் போட்டுடணும்.
இந்த பூண்டு?
அந்த பூண்டு வந்து போய் இது உருளைக்கிழங்குக்கு.
சாதம் வெந்து கொண்டிருக்கிறது.
ஆமாம், இந்த புளி இந்த ஊற வைக்க போகிறேன்னு சொன்னேன்.
இப்பயே புளி ஊற வச்சிட்டேன்னா
ஊற வச்சேன்னு சொல்லவே இல்லையே.
இவ்வளவு சீக்கிரம் ஊறிடுமாமா?
அது வந்து ஊறிடும். இது வந்து வீட்டு புளி, அப்படி சும்மா கரைச்ச உடனே புஸ்ஸுன்னு ஆயிடும். இப்போ வந்து கத்திரிக்காய் போட போகிறேன்.
எனக்கு மாங்காய் போட்ட பிடிக்கும். நீங்க ஏன் மாங்காவே போட மாட்டீங்க?
மாங்காய் நீ எங்க இருக்குது வாங்கியாரியே?
அக்கா தான் வாங்கல. நீ சொன்னாதான் அக்கா வாங்கி தருவா.
வெங்காயம் வந்து கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறம் மிளகாத்தூள், உப்பு, புளி, உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கிறேன்.
எத்தனை?
4 தான் இருந்தது.
அட கடவுளே, நமக்கு பத்துமா?
போறேன்டா தற்சமயத்துக்கு.
சரி.
நான் ஒரு வேலைக்கு தானே அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டுட்டு தான். ஓகேவா? வதங்கி போச்சா? சாம்பார் பொடி போட போகிறேன்.
முருங்கா
முருங்கைக்காய் போடுவேன்.
எப்பப்பா போடுவ?
சாம்பார்
சாம்பாருக்குதா எப்ப போடுவ? எங்க அம்மா அப்பப்பா எங்க அம்மாவுக்கு வந்து மண்டை குழம்பிரும்.
தல் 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 சொன்னாதானே. இது கொதிச்சு நல்லா வேகணும். இப்போ உப்பு போட்டுருவேன். தேவையான உப்பு, அவ்வளோதான்.
சரி, இன்னைக்கு வந்து பாயாசமும் வடையும் எக்ஸ்ட்ரா.
அது கொதி வரத்துங்காட்டி புளி கரைச்சிக்கணும். ஆமாம், இந்தா உருளைக்கிழங்கு இது முருங்கைக்காய் போட போகிறேன்.
முருங்காய் ஏன் வதங்குறதுலயே போடல நீ?
அது போட்டோம்னா மொத்தம் பிரிஞ்சு போயிடும். முருங்காயா முருங்காய் இருக்காது, ரெண்டு ரெண்டா நாலு நாளாக ஆகிடும். அதனால் இப்போ தான் போடணும். அப்படியே முழுசு முழுசாக இருக்கும்.
இது நான் இது கொதிக்கிறதுங்காட்டியா இந்த புளியை கரைச்சி வச்சுப்பேன். அது எல்லாம் கொதிச்ச அப்புறம் இந்த பருப்பை ஊற்றிட்டு இறக்கி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தாளிச்சிடுவேன்.
Okay done.
தேவையான அளவுக்கு மிளகாத்தூள்.
இது என்ன பொரியல்? ஆக்சுவலி உருளைக்கிழங்கு பொரியல்.
உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு அப்படியே எண்ணெய் போட்டு நம்ம தோலை உரிச்சிட்டு.
வேக வச்சுட்டு தோலை உரிச்சிட்டு இதுலயே வந்து மிளகாத்தூள் உப்பு போட்டுரு போற.
உப்பு எங்கடா?
உப்பா? உப்பு எங்கேயோ வச்சுட்டேன் நான்.
தேவையான உப்பு.
இப்போ நீ கரெக்டாக ஃபர்ஸ்ட்லேருந்து ப்ரொசீஜர் சொல்லு எப்படின்ட்டு உருளைக்கிழங்கு வறுவலுக்கு.
உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுட்டு கட் பண்ணி வச்சுக்கின்னு மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பூண்டு போட்டு கறிவேப்பிலை போட்டு இந்த உருளைக்கிழங்கு எடுத்து அதில் கொட்டிடணும். அதோட அடுப்பை வந்து சிறுவாக அடைக்கணும். கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பரட்டி விட்டுட்டு விட்டுடணும்.
இங்க பாரு,
தண்ணிலாம் ஊற்றவே கூடாது. தண்ணி ஊற்றினா பிசு பிசுன்னு ஆகிடும். தண்ணி ஊற்றாமல் சிறுக வச்சு பரட்டினா சூப்பராக இருக்கும்.
இது பிசையணும்ல?
பிசையலாம் மாட்டேன், அப்படியே எடுத்து கொட்டிப்பேன்.
அப்படியா? நான் வந்து பிசைவேன்.
ஆமாம், பிசையலாம் மாட்டேன், அதிலே நான் பண்ணிப்பேன். நான்
முடிஞ்சிருச்சா?
அவ்வளோதான். சாதம் வடிச்சிட்டு உருளைக்கிழங்கு வறுத்துக்குவேன். இது காய் இன்னும் கொஞ்சம் வேகணும்.
உன் வேலையெல்லாம் கடகடன்னு முடிஞ்சிருச்சு.
ஆமாம்,
என் வேலை தான் அப்படியே இருக்கு. இன்னும் வேர்த்து போச்சு எங்க மம்மி குட்டிக்கு. எங்க அம்மா வேலை இப்பெல்லாம் வந்து முன்னாடி மாதிரி இந்த மாதிரி சமையல் கட்டில் வேலையே பார்க்கறது இல்லாத காரணத்தால இப்பெல்லாம் ரொம்ப வேர்க்குது.
சோறு. ஆமாம், இப்போ என் பெரிய பொண்ணுக்கு வந்து ரொம்ப முடியாதனால அடுப்புக்கார வந்துட்டேன். என் சின்ன பொண்ணு ஹெல்ப் பண்ணுது, அவ்வளோதான்.
வாயில
ஆமாம், வாயில இல்லை, இது கூட ஹெல்ப் பண்ணுறவங்க யார்? என் பொண்ணு வந்து பாத்திரம் தேய்ச்சிச்சு இன்னைக்கு. நான் போய் காலைல குளிச்சு எழுந்து பல்ல தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு அடுப்பாண்ட வந்துட்டேன்.
இதோ வந்து
என் பொண்ணு இப்போ சின்ன பொண்ணு எல்லாத்தையும் தேய்ச்சி இதெல்லாம் கழுவி வச்சுட்டா. வந்து பருப்பை போட்டு எல்லா வேலையும் முடிக்கிறேன் கட கடன்னு. இப்போ வீடு பெருக்காச்சு, மொழுவிட்டு சாமி கும்பிடணும்.
சாமி கும்பிட வேண்டியதுதான்.
காட்டு,
இது உருளைக்கிழங்கு கொஞ்சம் கூடுதலாக தான் எண்ணெய் தேவைப்படும். ஆனாலும் எங்கள் அம்மா கம்மியாக தான் ஊற்றி செய்வாங்க. நாங்கள் தான் கை கொஞ்சம் கூடுதலாக ஊற்றுவோம். எங்கள் அம்மா வந்து செலவு கம்மியாக தான் பண்ணுவாங்க, எண்ணெய் செலவு. சாம்பார் கொதிச்சிருச்சு, பருப்பு ஊற்ற போகிறாங்க எங்கள் மம்மி. பூண்டு எடுக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் கறிவேப்பிலை எடு. கறிவேப்பிலை வந்து இதை கொட்டிடுறேன்.
நாங்களாம் இதை மிக்ஸ் பண்ணிடுவேன் நான். எங்கள் அம்மா மிக்ஸ் பண்ணாமல் இதுலயே போட்டுட்டு
நான் மிக்ஸ் பண்ணாமல் இதுலேயே மிக்ஸ் பண்ணிவிடுவேன். சிறுவை அடைக்கணும்.
தண்ணியே ஊற்ற மாட்டாங்க.
ஆமாம், தண்ணி ஊற்றக்கூடாது.
இது ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, இருந்தாலும் ஒரு பக்கவாத்தியம். அவ்வளோதான். இது அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு அப்படியே வதக்கிடுவாங்க.
ஆமாம் ஆமாம்
சூப்பராக கிறிஸ்பி ஆயிரும். My mummy style உருளைக்கிழங்கு வறுவல் என் தங்கச்சிக்கு ரொம்ப பிடிச்சது இது. மம்மி பார்த்தீங்கன்னா கிச்சன்லயே முக்காவாசி குளிச்சிருவாங்க. குளிச்சுட்டு வந்தும் குளிப்பாங்க.
ஆமாப்பா, வேர்த்து போகுதுப்பா, காத்தே கிடையாதுப்பா. அப்படியே புழுங்கி போயிடும் எனக்கு.
மொத்தமா ஊத்திருச்சு.
இதுதான் இல்லை, நைட்டி போட்டாலும் சரி, இது போட்டாலும் சரி.
என்னுடைய உடம்பால எங்க அம்மா இன்னைக்கு வந்து சமைக்கிறாங்க.
ஆ ஆமாம், சாதம் வடிச்சிட்டேன்.
அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. வடை பாயாசம் வந்து என்னோட கோட்டா, நான் பண்ணிக்கிறேன். நீ வந்து ரெஸ்ட், பூஜை பண்ணலாம்.
அவ்வளோதான்.
அம்மாவுக்கு வந்து
நீ விநாயகர் பூஜை, முருகனுக்கு எல்லாருக்கும் அபிஷேகம் பண்ணிடு.
ஆமாம் ஆமாம், வீட்டை மொழிட்டு தான் செய்யணும் நான்.
ஓகே. என்னம்மா உருளைக்கிழங்கு முடிஞ்சிருச்சா?
ஆ முடிஞ்சிருச்சுமா. இந்த கொத்தமல்லி தூவிட்டு ஆஃப் பண்ண போகிறேன், அவ்வளோதான்.
ஆ ஓகே, கலரி விட்டு ஆஃப் பண்றேன்.
ஆமாம், ரெடி உருளைக்கிழங்கு. இந்த அதில் போட்டுடுறேன்.
சாம்பார் வந்து அம்மா தாளிச்சு விட்டுட்டாங்க.
அவ்வளோதான், கட கடன்னு முடிஞ்சிருச்சு. இதோட வந்து இது வடை சுட வேண்டியதுதான்.
சாமி கும்பிட்ற வேலை தான், வடை பண்ணணும், பாயாசம் பண்ணணும்.
இந்த வடை சுடணும் இப்போ, அதுக்கு நான் செய்ய போறேன். Okay mummy, bye.
பாய்.
என்னம்மா பண்ற?
வீடு மொழுகிறம்மா, கிச்சனை மொழிட்டு சமையல் முடிச்சுட்டு வந்துட்டேன். இந்த 3 வீடும் அப்புறமா மொழிக்கிறேன், என்னால் இப்போ முடியாது, சமையல் பண்ணிட்டு வந்து மொழிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ திருப்பி ரெண்டாவது இந்த ரெண்டு நடக்குது. கிச்சன் மட்டும்தான் மொழுனேன், ஏன்னா சமைக்கணுமேன்றதுக்காக மொழியாச்சு.
சரி, நான் வடை பாயசம் செஞ்சிட்டு இருக்கேன்.
ஏன்னா நான் தான் கிச்சன் பெருக்குனேன்.
ஆமா
என் சின்ன பொண்ணு எல்லாத்தையும் பெருக்கி கொடுத்துட்டா, முழுகிற வேலை மட்டும்தான் எந்து.
ஓகே, நான் வடை சுட்டுட்டு பாயசம் பண்ணிடுறேன்.
ஆ போய் பண்ணு. பூஜை பண்ணணுமா இன்னும் எனக்கு அது பெரிய வேலை. எனக்கு 1 மணி நேரம் ஆகுதுமா பூஜை பண்ணுறதுக்கு. முருகா முருகா, வெற்றி வேலா சண்முகா வேலாயுதா ஞான பண்டிதா பச்சையம்மா தாயே அன்னையே கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஞான பண்டிதா அங்கே அங்கே இரு.
அம்மா நீ பூஜை பண்ற பூஜை பண்றேன்னு கூட பார்க்காம பயம் வந்துருச்சு பேரு உன் கூட.
ஆ பைக்குட்டே சாமி கும்பிடுறீங்களா?
ஆமா, எங்க அம்மா கூட எப்பயுமே எங்க அம்மா கூட மட்டும்தான்.
வா சாமி கும்பிடலாம் வாங்க, வாங்க சாமி கும்பிடலாம் வாங்க, வாங்க
இல்ல பயமா?
சாமி கும்பிடலாமா?
இல்ல பயமா?
பைக்குட்டி சாமி கும்பிடலாமா?
என்ன பாக்குறீங்க, என்ன யோசிக்கிறீங்க?
முருகா முருகா சொல்லு முருகா.
முருகா, முருகன் கொடுத்த பிச்சை எங்க பையு செல்லம். இல்ல பயமா, நீ முருகன் கொடுத்த பிச்சை தானே?
ஆமா,
முருகன் போட்ட பிச்சை எங்க வீட்டு செல்லமயில். அப்பப்ப கொஞ்சம் கிராக்கா இருக்கும், அவ்வளவுதான் பிரச்சனை.
அவரு சுதந்திரமா போய் கத்தணும், அதை மடக்கிறாங்க, அதனாலதான் அந்த மாதிரி பண்ணுது.
ஆமா
இல்லைன்னா பண்ண.
ஆமா, முருகன் வந்து கொடுத்தது கொடுத்த கொஞ்சம் டைட்டா கொடுக்கல, கொஞ்சம் ஓப்பன்ல கொடுத்துருக்காரு, லைட்டா லூச்சா இருக்கும். இல்லடி பொண்ணு, இது வந்து ஆக்டிவ் கேட்டகரியில வராது, ஹைப்பர் ஆக்டிவ் கேட்டகரியில வரும். அம்மா குதிச்சு ஓடி போச்சு. அக்கா வந்து பாயாசம் செஞ்சாச்சு, அடுத்து வடை சுட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோதான், சாமி கும்பிட போறோம். அம்மா சாமிக்கு பூஜைலாம் முடிஞ்சிருச்சுல்ல, விளக்கேத்துற?
ஆமாப்பா, ரெடி ஆயிடுச்சு.
கரெக்டாக மணி 1, இன்னைக்கு 1:30 3, அதுக்குள்ளே கரெக்டாக சாமி கும்பிட்றோம். அங்கே பேர் வெள்ளைய குறு குறு குருன்னு படுத்துங்குது. நம்ம வீட்டில் எப்பயுமே என்னம்மா பழக்கம்? மொத்தம்
5 இலை வைப்போம்மா. கிருத்திக்கு தான் 3 இலை, அமாவாசைக்கெலாம் 5 இலை, மிச்ச விசேஷத்துக்கெலாம் 5 இலை தான். கிருத்திக்கு மட்டும்தான் 3 இலை.
ஆனா வாழை இலை தானே எப்பயுமே வைப்பேன்.
முருகனுக்கு வைப்பேன். வாழை இலை கிடைக்க மாட்டேங்குது இப்பெல்லாம்.
வந்துட்டாரு பத்தியா?
ஏய் குட்டு பொம்மை, இன்னும்
முதல்ல இலையில வந்து ஃபஸ்ட்டு பாயாசம் இனிப்பு வைக்கணும். நம்ம என்ன இனிப்பு செய்கிறோமோ அதை ஃபஸ்ட்டில் வச்சிடணும்.
இங்க ஒரு டம்ளர்ல ஆல்ரெடி இருக்கு.
அது வந்து குலதெய்வத்துக்கு.
இலையிலையும் வைக்கணும்.
இது எங்க டேடி பழக்கம், எல்லா இலையிலயும்
அதுக்கப்புறம்
இங்க கொடுத்துடுமா.
வைக்கிறது. அவர் வந்து பாயசத்துக்கு வர்றாரு. போ அங்க போ, அங்க போய் சாப்பிடுவா.
ஆமா ஆமா, அம்மா தரேன்,
அது அம்மா கொடுக்குறா பாரு.
ஆ
சாமி கும்பிட்டு வந்து தரவா.
அதுக்கப்புறம் நம்ம காய் பொரியல் என்ன காய் பொரியல் பண்ணுறோமோ அதை வைக்கணும்.
எல்லாம் அங்கதாம்மா இருக்கு.
ம் சரிம்மா.
இப்ப
உன் கூட வேதாமா கூத்தாடுது.
பைடா இரு, இந்த ஊதுவத்தி
ஊதுபத்திராதே.
அவர் வந்து பெரல்வார் ஊதுபத்திலெல்லாம்.
ஆமா, வாசனை அவருக்கு இப்ப ஆல்ரெடி தசாங்க வாசனை.
பாயாச வாசனை வாசனை வாசனை, குட்டி பொண்ணு வாசனை. அங்க சாம்பிராணி போறது.
சாம்பிராணி பயமா சாம்பிராணி.
அது சாம்பிராணி கிடையாதுடி, அது வந்து என்ன சொல்றது, அறிவு கொழுந்து, பட்டு கொழுந்து.
பட்டு பட்டு பட்டு. ஆமா, பட்டு ராணி, அது பட்டு ராணி. உட்காந்து சிட்
பயசு சாமி கும்பிடு.
சிட் பையோ சிட். அம்மா கிட்டயே பக்கத்துலயே சிட் சிட் சிட். அடுத்து அம்மா என்ன வைக்கிறாங்க?
வடை வைக்கிறேம்மா,
அடுத்து அம்மா வடை வைக்கிறாங்க பையோ.
நகரு.
வடை வைக்கிறேம்மா. படையில எல்லாம் போட்டுட்டு தீபாராதனை காமிச்சேன். வெளியே இருந்து தான் உள்ள வருவேன் எப்பவுமே. கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க வெளியில ஏன் கற்பூரம் ஏத்துறீங்கன்ட்டு. சில தேவதைகள் வந்து வாசப்பிலே தான் நிற்பாங்க, உள்ள வரமாட்டாங்க. நம்ம வீட்டை காத்து நிற்பாங்க அவங்க. அவங்களுக்காக ஏத்துறது தான் இந்த தீபம். வெளியில ஏத்திட்டு நேரா வந்து தீபாராதனை சாமி ரூம்ல காட்டினேன். எப்பவுமே என் பெரிய பொண்ணு தான் அமாவாசைக்கு அமாவாசைக்கு காட்டுவா. இந்த அமாவாசைக்கு நான் காட்டினேன். அந்த காலத்துல வந்து பேத்தி இலை, ஆல இலை, அதெல்லாம் வந்து மந்தார இலை, இதை தான் வந்து பொங்கல் வச்சு படையல் போடுவோம். இப்பெல்லாம் மந்தார இலை கூட கிடைக்கிறது இல்ல, விலை அதிகமா ஆயிடுது. அது கூட பசங்க கடையில போயிட்டு ஒரு பண்டல் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்ப அதனாலதான் வச்சுன்னு இப்ப படையல் போடுறேன். வாழை இலைய வந்து ஒரு இலையை வந்து வெட்டி அது 20 ரூபா, 25 ரூபா, 30 ரூபான்னு வாயில வந்து சொல்றாங்க. அப்படியே எடுத்துன்னு வந்து பார்த்தா உள்ள மொத்தம் கீஞ்சி கிடக்குது. அதனால அது பக்கமே போறது இல்லை. தீப ஆராதனை குளிந்ததுக்கு அப்புறம் காக்காய்க்கு சாதம் எடுத்துன்னு வச்சுட்டு வந்தேன். காக்கா வந்து சாதம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் இப்போ பொறுப்பு இருக்கிறவங்க பெரியவங்க வந்து சாப்பிடணும்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. அழகா இன்னைக்கு வந்துட்டாங்கப்பா. வரத்துங்காட்டுமே வந்துட்டாங்க இன்னைக்கு. இருக்கிறாங்க இன்னைக்கு சந்தோஷமா.
விநாயகர் எடுத்துட்டாரு வடைய. ஓ வறந்துட்டார்.